என்னது, சோசியல் மீடியாவில் போஸ்ட் போட்டு பணம் சம்பாதிக்க முடியுமா? ஆமாங்க, முடியும். நம்ம கம்பெனி கொடுக்குற விளம்பரத்தை நீங்கள் உங்களுடைய சோசியல் மீடியாவில் போடுவதன் மூலம் ஒவ்வொரு ஸ்பான்சர் போஸ்ட்டுக்கும் உங்களுக்கு இன்கம் கிடைக்கும். இது மட்டுமல்லாது நம்ம நிறுவனம் கூடுதல் சலுகையும் கொடுக்குது. என்ன அந்த கூடுதல் சலுகைன்னு பார்க்குறீங்களா? அட ஆமாங்க, உங்களை திறமைசாலியாக்கி முதலாளியாக்கவும் தயாராக இருக்குதுன்னா பார்த்துக்கோங்களேன். அது என்ன, அவங்களுடைய விளம்பர பதிவுகளை போட்டால் பணம் கொடுக்கிறார்கள் என்று சொன்னீங்க, அது ஓகே. ஆனால் எப்படி நம்ம முதலாளியாக முடியும் அப்படித்தானே கேட்குறீங்க? உங்க கேள்வி நியாயம்தான். உங்களுக்கு சோசியல் மீடியா பிஸ்னஸ் ஒர்க் எல்லாம் கற்றுக் கொடுக்க நம்ம நிறுவனம் உங்களுக்கு ஏற்பாடு செய்து கொடுக்கும். இதன் மூலமாக நீங்க வருமானம் பெறலாம். நம்ம நிறுவனத்தில் விளம்பரப்படுத்துவது மட்டுமல்லாது நீங்க இதுலேயும் ஜாயின் பண்ணி அனைத்தையும் கற்றுக்கொள்ளலாம். இருங்க இருங்க இருங்க, முழுசா கேட்டுட்டு போங்க. நீங்க இப்ப என்ன நினைக்கிறீங்கன்னு தெரியுது. இதுக்கெல்லாம் நிறைய படித்திருக்கணும், அப்படி தனி ஸ்கிப் பண்ணிட்டு போறீங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, கவலையை விடுங்க. உங்களுடைய கல்வி தகுதி பத்தாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை இருந்தாலே போதுமானது. உங்களுக்கு எளிதாக புரியும் வகையில் தமிழ்ல அழகா அனைத்தையும் கற்றுக் கொடுப்பாங்க. ஆமா, கல்வி தகுதி சொன்னீங்க, எந்த வயதிலிருந்து ஜாயின் பண்ணலாம் சொல்லவே இல்லைன்னு கேட்கிறீர்களா? வயது பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதிலிருந்து ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஹவுஸ் ஒய்ஃப், வேலைக்கு செல்பவர்கள் அனைவருமே நம்ம நிறுவனத்தில் ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம். இன்னும் என்ன தயக்கம்? நம்ம நிறுவனத்தில் இப்பவே ஜாயின் பண்ணி வீட்டில் இருந்தபடியே சம்பாதிக்க முன்வாருங்கள். மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற இமெயிலில் மெயில் அனுப்புங்க. உங்களுக்கு பிஸ்னஸ் பிளான் டீடைல்ஸ் பிடிஎஃப் மற்றும் காணொலியாக பகிரப்படும். நன்கு பிஸ்னஸ் பிளான் அறிந்து கொண்டு நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு நல்ல வாய்ப்பை தவற விட்டுடாதீங்க.
This video sponsored by BuyMote Shopping App. BuyMote e-shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. BuyMote e-shopping. இந்த வீடியோவில் நான் கூறும் வெப்சைட் லிங்க் பயோவில் கொடுக்கிறேன். போய் பார்த்து உங்களுக்கு தேவையான பொருட்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் பை பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஜாயின் பண்ணிட்ட பிறகு ரெஃபரல் பண்ணுவது கட்டாயமா என்று கேட்டால் அதெல்லாம் கட்டாயம் கிடையாதுங்க. உங்களுக்கு கூடுதல் வருமானம் வேண்டுமெனில் நீங்கள் மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்தலாம். நியூ ஜாயினர்ஸ் எத்தனை ஐடி போட்டுக்கொள்ளலாம் என்று கேட்டிங்கன்னா, இப்போதைக்கு நம்ம நிறுவனம் ஒருவருக்கு ஒரு ஐடி சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, எல்லோருக்குமே பேன் கார்டு முக்கியம். ஒரு பேன் கார்டுக்கு ஒரு ஐடி தான் என்று இப்போதைக்கு கூறியிருக்கிறார்கள். போக போக மாறுபடுமா என்று தெரியவில்லை. இந்த அரிய வாய்ப்பை தவற விடாதீங்க. நன்றி, வணக்கம்.